அவ்வாறு புறப்பட்ட அந்த முயல் மனித வடிவில் தற்போது இருந்தது. அது ஒரு வேட்டைக்காரனாகி காடுகளில் வேட்டையாடித் திரிந்தது. ஒரு நாள் மலைவாழ் பழங்குடியினரை சந்தித்தது. அவர்களது வழக்கப்படி அவனை தமது குழுவின் தலைவராக ஏற்றுக்கொண்டனர். அதன்பின் நீண்ட காலம் அவர்களின் உபசரிப்பில் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் திடீரென வேறு இனக்குழு ஒன்று அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியது. அதில் தலைவனான அவன் பிடிபட்டான். எதிரி குழுவின் தலைவன் முன் நிறுத்தப்பட்டான். நாங்கள் இப்பொழுது உன்னை பலியிடப் போகிறோம். நீ என்ன கூற விரும்புகிறாய்? உனது ஆசையை கூறு என்றான் அந்த தலைவன். வேட்டைக்காரன் வடிவிலிருந்த முயல் கூறியது, நான் முனிவரை சென்று சந்திக்க வேண்டும். அவர் இங்குள்ள ஆச்சிரமத்தில் உள்ளார். சரி என சில வீரர்களுடன் அவனையும் அனுப்பி வைத்தான் அந்த எதிரிக்குழு தலைவன். முனிவரை கண்டதும், முனிவரே, என்னை காப்பாற்றுங்கள் என வேண்டிக் கொண்டான். முனிவர் கூறினார், நான் உன்னை ஆரம்பத்தில் வேட்டை நாயாக மாற்றினேன். அதன் பிறகு மனிதனாக மாற்றினேன். உன்னால் எந்த உருவத்திலும் திருப்தியாக இருக்க முடியவில்லை. இப்பொழுது நான் உனக்கு ஒரு மந்திரத்தை உபதேசிப்பேன். அதன் மூலம் நீ விரும்பிய உருவை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் இந்த மந்திரம் ஒரே ஒரு முறை மட்டுமே வேலை செய்யும் என கூறினார். அதனை பெற்றுக்கொண்ட அந்த வேட்டைக்காரன் நன்றாக யோசித்துவிட்டு தன்னை மீண்டும் முயலாகவே மாற்றிக்கொண்டான். இப்பொழுது முனிவருக்கு ஒரே ஒரே ஆச்சரியம். ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டார். ஓ, அதுவா, நான் முதலில் முயலாக இருந்தேன். அப்போது வேட்டை நாய்களுக்கு பயப்பட்டேன். பின்னர் நாயாக நகரத்திற்கு சென்றேன். அங்கே மனிதர்களுக்கு பயப்பட்டேன். பின்னர் மனிதனாக மாறினேன். இப்பொழுது மனிதர்களுக்கே பயப்படத் தொடங்கிவிட்டேன். எனவே ஆபத்து என்பது எங்களது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஏதோ ஒரு வடிவத்தில் வந்து கொண்டிருக்கின்றது. அதனை தைரியமாக எதிர்கொண்டு வாழ்கின்ற போதே அது நல்ல வாழ்க்கையாகும். நான் இயற்கையாகவே ஒரு முயல். எனவே நான் அதற்கேற்ற முறையில் வாழ வேண்டும். வேட்டை நாய்களிடமிருந்து என்னை பாதுகாத்து கொள்ள தெரிந்தால் அது போதுமானது. அதனை கேட்ட முனிவர் கூறினார், அப்படித்தான் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்தில் நாம் துன்பங்களை சந்தித்து தான் ஆக வேண்டும். அதனை தைரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் எதிர்கொள்கின்ற போது நமது வாழ்க்கை மேலும் சிறப்பாக இருக்கும் என அதனை வாழ்த்தி அனுப்பினார். அந்த முயலும் காட்டில் சென்று சந்தோஷமாக வாழத் தொடங்கியது. நம்மில் பலரும் இப்படித்தான்.
அப்படி இருந்தால் நன்றாக இருக்கும், இப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என நமக்கு தேவையானதை கஷ்டப்பட்டு பெற்றுக்கொள்வோம். ஆனால் நாம் அப்போது உணர்வதில்லை, அதில் தனியே மகிழ்ச்சி மட்டுமல்ல, ஆபத்தும் துன்பமும் கஷ்டமும் கலந்தே இருக்கின்றன என்பதனை. வாழ்க்கையில் எல்லாம் அப்படித்தான் அமைக்கப்பட்டுள்ளது. வாழ்க்கை இருமைத்தன்மை கொண்டது. அதாவது எந்த ஒன்றிலும் இருமை இருக்கும். இன்பம், துன்பம், உயர்வு, தாழ்வு போன்ற பல விடயங்கள். நாம் இதில் ஒன்றை மட்டும் பெற்றுக்கொண்டு மற்றதனை தவிர்த்து விட முடியாது. எனவே நாம் இரண்டையும் சமமாக உரிய வகையில் கையாள்கின்ற போது நமது வாழ்க்கை முறையாகவும் ஒழுங்காகவும் அமைதியாகவும் இருக்கும். அடுத்ததாக, அனாவசியமாக நாம் மற்றவர்களுடன் நம்மை ஒப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இவ்வாறு ஒப்பிடுவதன் மூலமே நாம் இன்னொன்றாக மாற நினைக்கிறோம். உண்மையில் நாம் அவ்வாறு மாறுகின்ற போது அதிலுள்ள அசௌகரியங்களும் சேர்த்தே நமக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிக்கும். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த இன்பம், துன்பம், உயர்வு, தாழ்வு போன்ற விடயங்களை மிகவும் புத்திசாதுரியத்துடனும் விவேகத்துடனும் கையாண்டு நமது வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்த தெரிய வேண்டும். நமது வாழ்வின் சூழ்நிலைகளிலிருந்து நாம் படிப்பினைகளை பெற்று நமது வாழ்வை மேலும் மேம்படுத்துகின்ற போது அது அழகானதாகவும் திருப்திகரமானதாகவும் மாறும். தமிழில் ஒரு பழமொழி உண்டு, இக்கரைக்கு அக்கரை பச்சையான். அதன் பொருள், நம்மிடம் இல்லாததொன்று நமக்கு கவர்ச்சியானதாக தெரியும். உண்மையில் பச்சை அக்கறையில் மட்டுமல்ல, இக்கரையிலும் உண்டு. இதன் அர்த்தம் நாம் எதனையும் புதிதாக செய்யக்கூடாது என்பதல்ல. எதனையும் செய்கின்ற போது நன்றாக தீர யோசித்து அதிலுள்ள நன்மைகளை மட்டுமன்றி அதிலுள்ள சவால்களையும் முறையாக எதிர்கொள்வதற்கு நம்மை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நமது வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நகரும். இதனை உணர்ந்து பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.
இந்த காணொளி தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாயின் அதனை சப்ஸ்கிரைப் செய்யவும். இக்காணொளியை நீங்கள் விரும்பியிருந்தால் லைக் செய்யவும். ஏனைய நண்பர்கள் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.